திருச்சி அருகே அட்டைப்பெட்டியை கயிற்றால் கட்டி பள்ளி வாகனத்தில் ஆபத்தான முறையில் மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து சென்ற அவலம். கடந்த மாதம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து வாகனங்களும் சோதனை செய்த நிலையில் முறையாக வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் சோதனை செய்யாதே இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சமயபுரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் எஸ்ஆர்வி மெட்ரிகுலேஷன் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மாணவர்களை அழைத்து செல்வதற்காக இயக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை நம்பர் ஒன் டோல்கேட் ஒன்று பகுதியில் மாணவர்களை ஏற்றிக் கொண்டிருந்த பள்ளி வாகனம் பின்புறம் கண்ணாடி உடைந்த நிலையில் ஆபத்தான முறையில் மாணவர்களை அழைத்து சென்றது. கண்ணாடி உடைந்த பகுதியில் வெறும் அட்டைப்பெட்டியை வைத்து கயிற்றால் கட்டப்பட்டு மாணவர்கள் அதன் பின்பு அமர்ந்து பயணம் செய்தனர். இதுபோன்ற அபாயகரமான வாகனத்தை வைத்து பள்ளி மாணவர்களை இயக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் கடந்த மாதம் நடந்த வாகன சோதனையில் எச்சரிக்கை விடுத்தார். இதுகுறித்து போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் உரிய முறையாக பேருந்துகளை சோதனை செய்யாமல் பெயரளவுக்கு சோதனை செய்தது இதன் மூலம் தெரியவருகிறது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.